ஆயிரம் ரூபாய், ஆனால் இவர்கள் இந்த ஆயிரம் ரூபாய் தொகையை முன்வைத்ததுக்கான பிரதான காரணம், நீங்கள் ஆயிரம் ரூபாயை வைத்தாலாவது குறைந்தபட்சம் அவர்கள் எண்ணூறு ரூபாயாவது அவர் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் ஆயிரம் ரூபாயை வைத்தார்கள். ஆனாலும் கூட அவர்கள் அவர்களுடைய எண்ணம் அல்லது அவர்களுடைய திட்டம் பலிக்கவில்லை. அது மாத்திரமில்லாமல் இங்கே இப்போது வரைக்கும் இந்த சம்பள ஆயிரம் ரூபாய் தவிர்த்து மேலதிகமாக எங்களுடைய தோட்ட தொழிலாளர்களுக்காக வழங்குவதாக இருந்த ஐம்பது ரூபாயும் இப்போது இன்னும் இன்று வரையும் எங்களுக்கு கைகூடவில்லை. இது தொடர்பிலும் எங்களுக்கு பல்வேறுபட்ட விசனங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் தொழிற்சங்கங்கள் அல்லது எங்கே எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மலைய கட்சிகள் தாமாக ஒரு விடயத்தினை அவர்களுக்கு தோதான ஒரு விடயத்தினை முன்வைக்கின்றார்கள். இதில் மலையக மக்களையோ அல்லது மலையக படித்தவர்கள் அல்லது மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாரையும் அவர்கள் கலந்து ஆலோசித்து இந்த விடயத்தினை அவர்கள் மேற்கொள்வதில்லை. தன்னிச்சையாக அவர்களாக ஒரு விடயத்தை முன்வைக்கின்றார்கள், அதனை பிடித்து கொண்டு பின்னால் செல்கின்றார்கள். இங்கே கூட்டு ஒப்பந்தமும் கூட வெளிப்படையாக இல்லை. நீங்கள் பார்க்கலாம், கூட்டு ஒப்பந்தம் கூட வெளிப்படையாக சரத்துகளும் கூட வெளிப்படையாக சொல்ல சொல்லப்படவில்லை கூட்டு ஒப்பந்தத்தில். அதை இங்கே கூட்டு கூட்டு ஒப்பந்தம் தான் இங்கே இருக்கின்ற பிரதான பிரச்சனை என்பதையே நாங்கள் அறிய அறியவில்லை. ஏனென்றால் கூட்டு பிரச்சனை என்பது தங்கத்திலான ஒரு ஒரு என்ன சொல்றது விலங்கு போல, அதிலே எல்லா விடயத்தையும் கட்டுப்படுத்திவிட்டு அவர்கள் முன்வைக்கின்ற விடயம்தான் இந்த கூட்டு ஒப்பந்தம். ஆகவே கூட்டு ஒப்பந்த சரத்துகள் காலத்துக்கேற்ப காலத்துக்கேற்ப அது வந்து வேறு விதமாக கொண்டு வர வேண்டும். காலத்துக்கேற்ப அது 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 இன்னும் கூட காலத்துக்கேற்ப அதை விரிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அடுத்ததாக நீங்கள் சொன்னது போல மலையக இளைஞர்கள் இன்றைய வரு எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எப்படி செயல்படுத்தலாம் என்பதுதான். இதிலே ஆளாளுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம், மலையக இளைஞர்கள் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனாலும் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் மலையக இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு எங்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து அந்த கோரிக்கைகளை யார் எங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய வகையிலே எழுத்து மூலம் யார் எங்களுக்கு அந்த அந்த உறுதினை கொடுக்கின்றார்களோ அவர்களை அவர்களை பிரதிநிதிப்படுத்தி அவர்களை முன்னிலைப்படுத்தி நாங்கள் இதை செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் இங்கே இருக்கின்ற எந்த பெரும்பான்மை கட்சியை எடுத்துக்கொண்டாலும் அவர்களோடு நாங்கள் அவர்கள் அவர்கள் இருவருமே இன்று வரைக்கும் மலையக மக்களுக்கு அவர்கள் துரோகம் இழைத்தவர்களாகவே இருக்கின்றார்கள். இன்று வேண்டாம் என்றால் அவர்கள் சொல்லலாம், நாளை ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று. ஆனால் வந்தபோது ஏன் ஏன் செய்யவில்லை என்று கேட்டால் பதில் இல்லை. இதுவரை ஆட்சியில் வந்து ஏன் செய்யவில்லை என்றால் பதில் இல்லை. ஆகவே நாங்கள் இருவரையும் நம்ப தயாராக இல்லை. அப்படி நாங்கள் அடுத்த தேர்தலிலே நாங்கள் நாம் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக ஒரு ஆவணப்படுத்தி அதனை ஆட்சி அங்கே அங்கே தே வாக்கு கேட்கின்றவர்களிடம் கொடுத்து அவர்கள் அத்தனை கோரிக்கைகளையும் உறுதிப்படுத்துவதாக எழுத்து மூலம் அறிவித்தால் மாத்திரமே மலையக அரசியல் கட்சிகள் அவர்களோடு இணைந்து ஆதரவு கொடுத்து இந்த ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர தொடர்ந்தும் பேரம் பேசும் சக்தியாக இருந்து கொண்டு அவர்களுடைய பேரமானது அவர்களுடைய சுய லாபத்துக்காக மட்டும் இருக்கக்கூடாது. அவருடைய அமைச்சு பொறுப்புகளுக்கும் அவர்களுடைய கேபினெட் அமைச்சு பொறுப்புகளுக்கு மாத்திரம் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய ஒட்டுமொத்த இளைஞருடைய கருத்து.
உங்களோட தொடர்பாக எதுவுமே சொல்லலை.